மயிலாடுதுறையில் தைப்பூசத்தை முன்னிட்டு காவிரி கரையிலிருந்து மயிலாடுதுறை மயூரநாதர் ஆலயத்தில் அமைந்துள்ள குமரன் கோவிலுக்கு முருக பக்தர்கள் பால் காவடி, அழகு காவடி, பால் குடங்கள், மேளதாளங்கள் முழங்க பக்தி பரவசத்துடன் நடனமாடி எடுத்து வந்தனர். தை மாத பௌர்ணமி திதி பூச நட்சத்திரம் கூடிய நாளில் தைப்பூச திருவிழா உலகம் முழுவதும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. முருகனுக்கு உரிய நாளான நேற்று பக்தர்கள் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மயில் காவடி, உடலெங்கும் வேலை குத்தியபடி அழகு காவடி எடுத்து வந்தும் பால் குடங்கள் எடுத்து வந்தும் முருகன் ஆலயங்களில் அபிஷேக ஆராதனைகள் செய்வது வழக்கம். இதனை முன்னிட்டு மயிலாடுதுறையில் காவிரி ஆற்றங்கரையிலிருந்து பக்தர்கள் பால் காவடி, பன்னீர் காவடி உள்ளிட்ட பல்வேறு காவடிகளை எடுத்து வந்தனர். முக்கிய வீதிகள் வழியாக காவடி ஊர்வலம் நடைபெற்றது. தொடர்ந்து மயிலாடுதுறை மயூரநாதர் ஆலயத்திற்கு உள்ளே உள்ள குமரன் கோவிலுக்கு அனைத்து காவடிகளும் வந்து சேர்ந்த பின்பு முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதன் காரணமாக மயிலாடுதுறை மயூரநாதர் ஆலயத்தில் பக்தர்கள் கூட்டம் நேற்று அதிகரித்து காணப்பட்டது.